குட் மா குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி, காலபைரவர் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமினாவே காலபைரவர் வழிபாடு தான். இங்கே பாருங்க, சொர்ணாகர்ஷ்ண பைரவர். இவர் வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர். இதுவும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தான். இது வந்து இந்த மேலே போட்டிருக்கு சொர்ணாகர்ஷ்ண சொர்ணாகர்ஷ்ண பைரவர். இன்றைக்கி நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறது. நமக்கு நேரம் சரியில்லைனாவே அப்படின்னாவே காலபைரவரை தான் நம்ம வணங்கணும். நம்மளுடைய ஈஸ்வரர் கோயில், சிவபெருமான் கோவிலை வந்து எல்லா பூஜையும் முடிச்சுட்டு கொண்டு போய் காலபைரவர்கிட்ட தான் அந்த சாவியை ஒப்படைச்சி காவல் தெய்வமாக வச்சுட்டு போவாங்க. அதனால் நம்ம வந்து இது செண்பக செ செண்பகப்பூ நிதானத்தை கடைபிடி, அதுவே வெற்றியின் முதல் படி. இன்றைக்கி வந்து பத்து மணிக்கு மேலே தான் அஷ்டமி திதி வருது. அதாவது பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்குன்னா, காலாஷ்டமி பகவதாஷ்டமி அப்படின்னு போட்டிருக்கு. காலாஷ்டமி பகவதாஷ்டமி அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் நாம் இன்று தேய்பிறை அஷ்டமி சொர்ணாகர்ஷ்ண பைரவரை நாம் வழிபாடு செய்வதனால் நமக்கு நம்மளுடைய கஷ்டம், இங்கே பாருங்க படிக்கிறேன், வியாபாரம் செழிக்க செல்வம் பெருக. சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படத்தை வீட்டில் பூஜை அறையில் மட்டும் வைத்து தினந்தோறும் தீபதூபம் காட்டி வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமியில் வீட்டில் ஐந்து முக விளக்கேற்றி திருவிளக்கு பூஜை செய்து வந்தால் மலர் கொண்டு பூஜிக்க வே வணங்க வேண்டும். வியாபாரிகள் கல்லாப்பெட்டியில் பைரவர் அல்லது பைரவி சிலையை சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படத்தை வைத்து பூஜித்து வர கடையில் செல்வம் பெருகும், வியாபாரம் செழிக்கும். நிறுவனம் நடத்துபவர்கள் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படத்தை வண வைத்து வழிபட்டால் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவியை தன் மடி மீது அமர்த்தியவாறு காட்சி தருகிறார். ப இவரை வழிபட பொன் பொருள் சேரும். இவர் பொன்னிறம் கொண்டவர். மஞ்சள் நிற பீதாம்பரம் உடு மஞ்சள் நிற பீதாம்பரம் இங்க பாருங்க. ஓ மஞ்சள் நிற பீதாம்பரம் ஆடைகள் அணிந்தவர்.
மாணிக்க மணிகள் இழைத்த பொன்னாலான அட்சய பாத்திரம் ஏந்தியவர். இவருங்க மாணிக்க அவர் அந்த அட்சய பாத்திரத்தை ஏந்தியவர். இரு இவர் மடிமீது அமர்ந்திருக்கும் சொர்ண பைரவி பொன்னிறமாக பிரகாசிக்கும் இவள் சகல அணிகலன்களையும் பூண்டவளாகவும் பொன் கொட்டும் குடம் தாமரை அபயமுத்திரை தரித்தவளாகவும் பைரவியை த பைரவரை தழுவிக்கொண்டு இடபாகத்தில் வீற்றிருப்பமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. நீண்ட பத்ர பீடத்தில் அம்பிகையுடன் அமர்ந்திருக்கும் நிலையில் காணப்படும் பைரவரின் கரங்கள் ஆகியவற்றை முன்கையில் கொண்டவர். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவியை தன் மடி மீது அமர்த்தி கொண்டிருக்கின்றார் காலபைரவர். காலபைரவர்னாவே நம்ம வந்து நம்ம இது பண்ணோம். அதுவும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வணங்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வழிபடும்போது சொர்ண பைரவர் காயத்ரியும் பைரவ காயத்ரியும் ஓதி வந்தால் விரைவில் செல்வம் பெருகும், எல்லா பிரச்சனையுமே தீரும். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மஹத்மகாய தீமகி தன்னோ கிருஷ்ண பைரவ பிரஜோதயாத். ஓம் பைரவாய வித்மகே ஆகர்ஷ்ணாய தி சொர்ண பைரவ பிரஜோதயாத். பைரவருக்கு பிடித்த மாலை தாமரை, வில்வம், தும்பை, சந்தனம், செவ்வரளி, மஞ்சள், செவ்வந்தி மாலை, மறிக்கொழுந்து மாலை ஆகியவை. காசியில் இறந்தால் முக்தி என்பதாகும். அறிந்ததே. காசியில் இறந்தவர்களுக்கு காசியை காலபைரவரின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். காசி மாடு காசியில் மாடு முட்டுவதில்லை, பூ மணப்பதில்லை, பிணம் நாறுவதில்லை. இவை அனைத்தும் பைரவரின் அருளால். இருபத்தி ஓரு அஷ்டமிகளில் தொடர்ந்து நாம் அவரை தரிசித்து வர செல்வம் சேரும், எல்லா பிரச்சனையும் தீரும். அறுபத்தி நாலு பைரவர்கள் தோன்றிய இங்கே ஹனுமன் ஹனுமன் ராமன் பூஜை செய்ய சுயம்பலிங்கம் ஒன்றை காசியிலிருந்து எடுத்து வரச் சென்றார். சுயம்பலிங்கம் இருக்கும் இடத்தை கருடன் வட்டமடித்து காட்டியது. பல்லி ஒலித்தது. காசியில் காவல் தெய்வமான ஸ்ரீ பைரவர் பல்லியையும் கருடனையும் சபித்து விட்டார். அதனால்தான் காசியில் கருடன் பறப்பதில்லை, பல்லி ஒழுப்பதி ஒலிப்பதில்லை, பிணங்கள் நாறுவதில்லை, பூக்கள் மணப்பதில்லை, மாடுகள் முட்டுவதில்லை. இங்கு தனி கோவில்களில் சனி பகவானும் பைரவரும் அருகருகே இருப்பதை காணலாம். பைரவர் வழிபாடு அவ்வளவு சிறந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நேரம் சரியில்லை அப்படின்னாவே பைரவ வழிபா தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வணங்க வேண்டும். அஷ்டபுஜ பைரவரின் அன்பினுக்கு மங்களம், ஆனந்த பைரவருக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈசனுக்கு மங்களம், இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிலைக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பாடு பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் செழிக்கவும், பஞ்ச தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். பைரவ சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். சிவபெருமானுக்கு சி திருவலஞ்சுழியில் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பூ அப்படி ஒரு வாசம் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்ச புராணங்கள், விநாயகர் துதி, மூசிய வாகன மோதகஸ்த சாமர கர்ண சிலம்பித சூத்திர வாமன ரூபண மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வலுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கியிருந்து அருள் செய் பாதிரி திருப்பாதிரி புலியூர் செழுநீர் புன்னர் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. இப்படி எல்லாம் பாடி அதற்கு பிறகு ஆதிசங்கரர் அருளிய சொர்ணாகர்ஷ பைரவாஷ்டகம்.
சிவபெருமானின் பஞ்சகுமார்களில் பஞ்சகுமாரர்கள் அதில் கணபதி, முரு வீரபத்ரர், ஐயர் ஐயனார் மற்றும் பைரவரும் ஒருவர். பயத்தை நீக்குபவர் பைரவர் என்பது அடியார்களின் பாவத்தை போக்குபவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று கால பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி. சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணும்போது அவ்வளோ ஒரு சிறப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் பிளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் பிளாக்ஸை என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்எஸ் பிளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் பிளாக்ஸை சப் எங்களை மாதிரி இருக்கிற கஷ்டப்படுறவங்களையும் என்எஸ் பிளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமது கவலைகளை தீர்க்கும், கஷ்டங்கள் நீக்கும் காலபைரவர் வழிபாடு. கஷ்டங்கள் நீக்கும் காலபைரவர் வழிபாடு. ஓகே, இந்த பூ அலங்காரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.